ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் 10. இதி லோகாத் பகுமுகாத் துராராத்யாத் அசம்விதக பத்யா பீதேன சா த்யக்தா பிராப்தா பிராச்சேதசாஸ்ரமம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். இத்தி இவ்வாறாக, லோகாத் அவர்களிடமிருந்து, பகுமுகாத் பலவகையான அர்த்தமற்ற பேச்சுக்களை பேசக்கூடியவர்கள், துராராத்யாத் யாரை தடுப்பது மிக கடினமோ, அசம்வித முழு அறிவற்றவர்கள், பத்யா கணவரால், பீத்தேன அஞ்சி, சா சீதாதேவியை, தியக்தா கைவிட்டார், பிராப்த சென்றால், பிராச்சேதச ஆசிரமம் பிராச்சேதசரின் அதாவது வால்மீகி முனிவரின் ஆசிரமத்திற்கு. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், அறிவில் குறைந்தவர்களும் துர்நடத்தை உள்ளவர்களும் அர்த்தமற்ற பேச்சுக்களை பேசுவார்கள். அத்தகைய அயோக்கியர்களுக்கு பயந்த பகவான் ஸ்ரீராமர் மனைவி சீதாதேவி கர்ப்பவதியாக இருந்த போதிலும் அவளை கைவிட்டார். இதனால் சீதை வால்மீகி முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்றாள். பதம் 11. அந்தர்வத்னி ஆகதே காலே யமௌ ஷா சுஷவே சுதௌ குஷோலவ இதி க்யாப்தௌ தயோஸ்சக்ரே கிரியா முனி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அந்தர்வத்னி கர்ப்பவதியான மனைவி, ஆகத்தே வந்ததும், காலே நாளடைவில், யமௌ இரட்டை பிள்ளைகளை, சா சீதாதேவி, சுஷுவே பெற்றாள், சூதௌ இரு மகன்கள், குஷ குஷன், லவ லவன், இத்தி என்று கியாதௌ புகழப்பட்டனர், தயோ அவர்களுடைய, சக்ரே செய்தார், கிரியே பிறப்பு கிரியைகளை, முனி மாமுனிவரான வால்மீகி. டிரான்ஸ்லேஷன். நாளடைவில் கர்ப்பிணியாக இருந்த சீதாதேவி இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தாள். இவர்கள் பிறகு லவன் மற்றும் குஷன் என்று பிரசித்தி பெற்றார்கள். இவர்களுடைய பிறப்பு கிரியைகள் வால்மீகி முனிவரால் செய்யப்பட்டது. பதம் 12. அங்கதச்சித்ரகேதுஷ்ச லக்ஷ்மணஸ்ய ஆத்மஜௌ ஸ்மிருதௌ தக்ஷக புஷ்கல இதியாஸ்தாம் பரதஸ்த மஹீபதே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அங்கத அங்கதன், சித்திரகேது சித்திரகேது, ச கூட, லக்ஷணஸ்ய பகவான் லக்ஷ்மணரின், ஆத்மஜௌ இரு புத்திரர்கள், ஸ்மிருதௌ எனப்பட்டனர். தக்ஷ தக்ஷன், புஷ்கல புஷ்கலன், இதி இவ்வாறாக, ஆஸ்தாம் இருந்தனர். பரதஸ்ய பகவான் பரதரின், மஹீபதே பரீட்சித் மகாராஜனே. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜனே, பகவான் லக்ஷ்மணருக்கு அங்கதன், சித்திரகேது என்ற இரு புத்திரர்கள் இருந்தார்கள். பிறகு பகவான் பரதருக்கும் தக்ஷன், புஷ்கலன் என்ற இரு புத்திரர்கள் இருந்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதங்கள் 10, 11, 12 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரிபோல்.